வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தலையார் தோட்ட தொழிலாளிகள் சார்பில் உதவி பணம் வழங்கப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு 3,09,000 ரூபாய் முதலமைச்சரின் நிவாரண நிதியாக வழங்கப்பட்டது.
தலையார் தேயிலை தோட்ட தொழிலாளிகள் வயநாட்டின் துயரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டி 3,09,004 ரூபாய் முதலமைச்சர் பேரிடர் நிதிக்கு கைமாறியுள்ளனர். தொழிலாளிகள், மேனேஜ்மெண்ட்கள், யூனியன் தலைவர்கள் ஒன்றிணைந்து சேர்ந்துதான் இந்த உதவித்தொகையை கைமாறியுள்ளது.
எஸ்டேட் தோட்ட தொழிலாளர்கள் சார்பாகவும் மேனேஜ்மெண்ட்டு, ஃபீல்ட் ஆஃபீஸர் மற்றும் சக தொழிலாளர்கள் எல்லாரும், அனைத்து தொழிலாளர்களும் சேர்ந்து கடந்த மாதம் வயநாட்டில் ஏற்பட்ட பேரழிவின் காரணத்தினால் அந்த பேரழிவில் வீடு, இடம், நிலம் இல்லாத, சாப்பாட்டு கூட வழி இல்லாத பொதுமக்களுக்கு எங்களால் இயன்ற ஒரு நாள் சம்பளத்தை தோட்ட தொழிலாளர்கள் எங்களால் முடிந்த எங்களுக்குடைய சம்பளம் ஒரு நாள் சம்பளத்தை நாங்கள் அதை நிதியாக மொத்தம் தலையார் எஸ்டேட் குரூப் சார்பாக மொத்த நிதியாக மொத்த ரூபாய் 3,09,000 ரூபாய் நேற்றைய தினம் மேனேஜ்மெண்டாரிடம் பெற்று.
மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃபுகள், தேயிலை தோட்ட தொழிலாளிகள், யூனியன் தலைவர் உட்பட 611 பேரின் சம்பளம் தான் நிதிக்காக மாற்றப்பட்டுள்ளது. பெட்டிமுடி துயரத்தின் கருநிழல் மாறாமல் இருக்கும்போதுதான் தற்பொழுது வயநாட்டின் துயரமும். அங்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த உதவித்தொகையை கைமாறியது. News bureau, Maraiyur.